இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வால்பாறை ட்ரிப்பில் வந்து அடுத்து நம்ம லாஸ்ட்டாக போனது கொடியருவி ஃபால்ஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போகும்போதே ஒரு பார்க் மாதிரி இருந்தது. சரி பார்க்கு தானே, குழந்தைங்க தான் விளையாடுவாங்கன்னு பார்த்தா உள்ளே வந்து தான் அந்த ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளுமே வந்து டிக்கெட்லாம் வாங்கிட்டு உள்ளே போனோம். நம்ம தான் டிக்கெட்டே வாங்கணும். அவங்களாம் முன்னாடி போனவங்களாம் டிக்கெட் வாங்கினாங்களேனே தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் டிக்கெட்டை வாங்கிட்டு நம்மளை அப்படியே உள்ளே அனுப்பிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின்லாம் இருந்தது. அதை பார்க்கும்போது தேங்காய் துருவுற மாதிரியே இருந்தது. இது என்னதுன்னு கேட்டதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து இது தண்ணி விடுற வந்து வால்வுன்னு சொன்னாங்க. நான் வந்து குரங்கு வாலா இல்லை மனுஷன் வாலான்னு கேட்டதுக்கு இந்த மாதிரிலாம் பேசியிருந்தேன்னா அந்த வால்வுலேயே உன்னை தூக்கி அப்படியே போட்டு தேங்காய் துருவுற மாதிரி துருவிடுவேன். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்து போட்டிங் தான் இருந்தது. படகு இல்லைன்னு போட்டிருந்தோடனே நானும் போய் போட்டிங் போட்டுமான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை பாப்பாவெல்லாம் கூப்பிட்டு வந்துடலான்னு சொன்னார். இருந்தாலும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. என்னடா இவர் ஜாலியாக போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எல்லாரையும் கூப்பிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரின்னு குழந்தைங்க வந்து முன்னாடியே போயிட்டாங்க. நான் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. எப்படா அந்த தண்ணியில் போய் குதிக்க போகிறோம், நல்லா ஃபுல்லாக நனைய போகிறோன்னு இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பராக தண்ணிலாம் செம்ம அருவி பயங்கரமாக இருந்தது. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்படியே நின்றுட்டு வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் மணலில் இறங்கி நடக்கும்போது ஏதோ பீச்சில் நடக்கிற மாதிரியே அந்த மணல் அவ்வளோ நிறைய இதுவாக இருந்தது. சரி நடக்க முடியாமல் நடந்து போனால் நம்ம சுஜன் ஓடி வந்து அம்மா எனக்கும் ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் தூரத்தில் அவர் வந்து அந்த தரையில் அவரால் நடக்க முடியல. அதனால வந்து அவரை தூக்கிட்டு அப்படியே போய் நான் அவரை தூக்கிட்டு அப்படியே அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸையும் நான் எடுத்துகிட்டு வந்ததுனால அப்படியே அவருக்கு மாற்றி விட்டுட்டேன். ஒன்றும் இல்லை, கட் பண்ணின்னு ஒரு ட்ரௌசர் போட்டு விட்டுட்டு அவர் என்னடானா போடும்போது நான் போட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு என்ன கிண்டல் பண்ணி சொல்கிறாரு. நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேங்க. சே என்னடா இது, ஆசைப்பட்டது நம்ம, ஆனால் குழந்தைலாம் போயிட்டு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி போட்டு நம்ம குளிச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக போகலான்னு பார்த்தோம். அதனால் வந்து வெயிட் பண்ணிட்டு சரி ஃபஸ்ட்டு குளிக்க போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் சுஜனால வந்து நடக்க முடியல, என்னை தூக்கிட்டு போன்னு சொன்னோடனே நான் லட்சுமாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல முன்னாடியே போய் தண்ணியில் முங்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுஜனை லட்சுமியும் பார்த்தோன்னே அங்கே இருக்க குட்டீஸ் நிறைய பேர் வந்து சுஜன் கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. சுஜனுக்கு வந்து பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் ஆச்சு. ஏன்னா நிறைய பசங்க இருந்தவொடனே ஜாலியாக அவர் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க விளையாடினதை பார்த்த உடனே நான் எப்படா போவேன்னு கேட்டுகிட்டே இருந்தவொடனே ஹஸ்பண்ட் வந்து நீயும் போய் விளையாடுன்னு சொன்னார். சரி நானும் போக ஆரம்பித்தேன். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஷாலை வந்து நல்லா கோட் மாதிரி போட்டுக்கலாம், தண்ணியில் வந்து நனைஞ்சதுன்னா ஒரு மாதிரி இருக்குமேன்னு பார்த்தா அந்த கோட் மாதிரி கட்டினது தான் எனக்கு ரொம்ப கொடுமையாக இருந்தது. அது நான் வீடியோவில் பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. அப்புறம் நம்ம லட்சுமாவை மட்டும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நம்ம லட்சுமாவை கூப்பிட்டு போகலாம்னா லட்சுமா பயங்கரமாக பயப்படுறாங்க. அந்த மாதிரி அவங்க பயந்ததே கிடையாது. புதுசாக அவங்க பயந்தவொடனே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ குழந்தை பயப்படுதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கால் பயங்கரமாக வழுக்க ஆரம்பிச்சது. ஆனால் ஒன்று சேஃப்டிக்கு வந்து அந்த கம்பிலாம் கொடுத்துருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக என்னவோ அடி பிரதட்சணம் பண்ணுற மாதிரி பொறுமையாக ஒரு ஒரு காலாக எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஊற்றுற இடத்துல போய் நிற்கும் போது செம்ம ஃபீலாக இருந்தது. வேறு லெவலில் போய் நனையலாமான்னு கேட்கும்போது நம்ம லட்சுமா வந்து நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு பயந்துட்டே இருந்தாங்க. சரி ஓகே நீ உட்காந்தே குளிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு நான் போகிறேன் அப்படின்னு போய் குளிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வேறு லெவலில் இருந்தது. வெயில் அடிக்குதா இல்லை அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கான்னு எதுவுமே தெரியல எனக்கு. அந்த தண்ணியில் இருக்கிறது மட்டும் தான் தெரிஞ்சது. அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரும்போது வேறு லெவல் ஃபீலிங்கில் இருந்தது.
என்ன தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஷவரில் குளித்தாலும் சரி, நம்ம பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சு குளித்தாலும் சரி, இல்லை ஒரு அன்னக்கொடியில் போய் உட்காந்து குளித்தாலும் சரி, இந்த மாதிரி தண்ணி அந்த அருவியாக கொட்டும் போது அதில் போய் நனைஞ்சு குளிக்கிறதுலாம் வந்து வேறு லெவல் ஃபீல் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன, அங்கேயும் போய் நான் வந்து என்னை வீடியோ எடுங்க, நான் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பாறையில் வந்து பாசெல்லாம் இருக்கும்போது ரொம்ப அழகாக நேச்சுரலாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல நம்ம டெய்லி இருந்தோம்னா டெய்லி குளிச்சுட்டே இருக்கலாம். டெய்லி குளிக்கிறதுன்றதை விட நாள் ஃபுல்லாக குளிச்சுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலாக நல்லா ஜாலியாக இருந்தது. சுற்றி பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. முகம் தெரியாதவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. எல்லாருமே ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக கையை பிடிச்சி இப்படி தாண்டி விடுறது, எடுத்து விடுறது எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது எல்லாமே நம்மளுக்கு ஒரு புதுசாக நல்ல அனுபவமாக இருந்தது. அப்புறம் என்ன, அந்த தண்ணியில் விளையாடுற போது நானுமே ஒரு குழந்தையா மாறிட்டேன்னா பாருங்களேன். குழந்தைங்க எங்கே இருக்காங்கன்னு கூட நான் கண்டுக்கலங்க. நம்ம லட்சமாக கடைசி வரைக்கும் அந்த கம்பியை பிடிச்சிட்டு நின்றுட்டே தான் இருந்தாங்க. லட்சு வா லட்சு வா லட்சுன்னா கூட அவங்க இல்லை இல்லை நான் இங்கேயே நின்று குளிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா.
பார்த்தீங்கன்னா நம்ம சுஜன் அந்த தண்ணி வர நேரத்துக்கு நடுவில் வந்து ஒரு பாறை இருந்தது. அது மேலே உட்கார வச்சுட்டு நானும் சுஜனும் போய் உள்ளே அப்படியே மறைஞ்சிக்கிட்டோம். அதில் தண்ணியே வராமல் ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீலாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாவது போய் பண்ணியிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you.